அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு ராசி பலனோடு தொடங்கும்போது கண்டிப்பாக நாம் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் வெற்றி இருக்கா வெற்றி இல்லையா, இந்த நாளில் நாம் இந்த செயலில் செய்யலாமா கூடாதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் 12 ராசிகளில் நாம் ஒவ்வொரு ராசியும் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அப்போது அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யார் என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதார வசதி நல்லபடியாக காணப்படுகிறது என்று சொல்கிறாங்க. கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களால் அதை சமாளித்து விட முடியும் அப்படின்னு ரொம்பவே தைரியசாலி என்று கூட சொல்லலாம். குடும்பத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பொறுமை ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்க உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மேலும் தந்தை வழி உறவுகளால் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தையினுடைய எதிர்பார்த்த காரியம் முடிவதில் கூட தடை தாமதங்கள் ஏற்படலாம். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்து காணப்பட்டாலும் கூட அதற்கு ஏற்ற சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் தரக்கூடியதாக இருப்பாங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது ரொம்ப அவசியம். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல தான் உங்களுக்கு காணப்படும். பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உறவினர்களால் வருகை தருவாங்க. உறவினருடைய வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கிறதுக்கான வாரமாக கூட அமையலாம். இந்த வாரம் நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நாம் விநாயகருக்கான பாடலை 27 முறை பாராயணம் செய்வது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அப்படி பாடல்கள் தெரியல அப்படின்னா அவருடைய பெயரை சொல்லி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்டு ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெற்ற தன லாப அதிபதி புதனுடன் தன லாபத்தில் சேர்க்கை பெறுவது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அபரிவிதமான சுப பலன்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகம் முன்னேற்றம் என அனைத்து விதமான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும். தொழில் உத்தியோகத்தின் மூலமாக லாபம் சதம் அடிக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. தொழில் கூட்டாளிகளின் நிலவி வந்த கருத்து வேற்றுமை மறைந்து உங்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. வாரக்கடன்கள் வசூலாகும். நண்பர்களுக்காக பொறுப்பேற்று வாங்கி கொடுத்த ஜாமீன் தொகை கண்டிப்பாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட சகோதர சகோதரிகளுடைய திருமண முயற்சி வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்னு சொல்லலாம். குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் வாழக்கூடிய பிள்ளைகளின் வருகை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய பணி தொடரும். குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பும் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண சுப காரியங்கள் நடப்பது போன்ற நற்பலன்கள் நடக்கும். 2024 அப்படின்னு பார்க்கும்போது சனி பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறையும். அதாவது உங்களுக்கு திருமண விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதற்கு நாம் மேலும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பொருளை தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு கோதுமையை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த நாட்களில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் என பெரும்பான்மையான கிரகங்கள் சிம்மத்திற்கு சாதகமாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால நீங்கள் ரொம்பவே உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீங்க. மாமியார் ஆதரவால் பயனடைய வாய்ப்புள்ளது. மறைமுக நெருக்கடிகள், கடன் தொடர்பான நெருக்கடிகள் முழுமையாக விலகி தொழிலில் பல்வேறு வெற்றிகளை அடைவீங்க. தொழிலில் நிலவி வந்த சிக்கல்கள் கண்டிப்பாக நீங்கும். குழந்தைகள் உயர்கல்விக்காக வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல நேரிடலாம். சமூக பணிகளில் இருப்பவர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகளில் எதிர்பார்த்து வந்த தீர்ப்பு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. திடீர் பயணங்களால் மாற்றம் கண்டிப்பாக வரும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் வீண் வம்பு வச்சுக்க வேண்டாம், வாய் கொடுக்க வேண்டாம், வாய் சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு கண்டிப்பாக வேணும். அதுபோல் சுபபலனை அதிகரிக்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நன்மையை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்ம பலம் பெருகி நற்சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கூட இது அமையும்.
தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களுடைய சேர்க்கை மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். வாழ்க்கை பற்றிய புரிதல் கண்டிப்பாக உண்டாகும். எதிர்பார்த்த இட மாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி கைகூடும். அதிர்ஷ்டத்தை தேடி நீங்கள் செல்ல வேண்டியது இல்லை, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சுப விரயங்கள் மிகுதியாகும். மேலும் தேடி செல்லக்கூடிய அன்பு நிலையற்றது, தேடி வரக்கூடிய அன்பே நிலையானது என்பதை உணர்வீங்க. குறிப்பிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் நடத்துனீங்க அப்படின்னாலும் நல்லது தான். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியும் லாபத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு சிவபெருமானுக்கு விபூதி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வாங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகவும் நன்மையான பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் 2ஆம் மற்றும் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்த நோய் தொந்தரவு கூட கண்டிப்பாக உங்களை விட்டு விலகி போகும். மூக்குக்கு மேலே இருக்கக்கூடிய கோபத்தை மட்டும் நீங்கள் விலக்கி வச்சீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா நல்ல மனிதர்களுடைய விரோதம் உங்களுக்கு ஏற்படலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் நல்ல அமோகமான லாபத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். வழக்குகள் சாதகமாக முடியும். புதன் 2, 3ஆம் இடங்கள்ல இருக்காரு. வியாபாரத்திற்கு பணம் போடலாமா வேண்டாமா என மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். அரசு அதிகாரிகளுடைய பகை உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்க வேண்டாம். பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் சம்பந்தப்பட்ட வெளியூர் பயணங்களில் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தங்க நகைகள் வாங்குவீங்க. எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு பணத்தை சேமிப்பீங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். புதிய முதலீடுகள் முன் யோசனையுடன் செய்வது ரொம்ப நல்லது. நீங்கள் எதையுமே ஆலோசிக்காமல் எந்த காரியத்தையும் செய்கிறது ரொம்ப நல்லது கிடையாது. அதனால் யோசித்து ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் தீய எண்ணத்தோடு நெருங்கக்கூடிய பெண்களை விலக்கி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தள்ளி போன சுபகாரியம் கூட சொல்லி வைத்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். எதிரிகளுடைய சூழ்ச்சியால் தொழில் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புண்டு. ஆனால் நீங்கள் இதையெல்லாம் பெரிதாக எடுத்து பயந்து கொள்ள வேண்டாம். அவையெல்லாம் காணல் நீர் போல எப்படி வந்ததோ அந்த வழியாக சூழ்ச்சியெல்லாம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தானாக சரியாகும் என்றே சொல்லலாங்க.
அந்த வகையில் இப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்படுது. இனி வரக்கூடிய எல்லா நாட்கள்லையும் உங்களுக்கு நன்மையான நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது நாம் சொன்ன கடவுளுடைய வழிபாடுகளை நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த கடவுளை பார்த்து வழிபடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.